நண்பா எல்லாம் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோவில் உங்களுக்கு பிடிச்ச இமேஜை ஃபைண்ட் அவுட் பண்ணி அதை சுலபமான முறையில் எந்த வித விளம்பரமும் இல்லாமல் குயிக்காக உங்களால் டைமை வேஸ்ட் பண்ணாமல் டவுன்லோட் பண்ண முடியும். ஸோ அதை எப்படின்றத பார்ப்போம். சின்னதாக ஒரு ஸ்பான்சர் கண்டென்ட்டோட வீடியோ கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம்.
This video sponsored by SBO Private Limited, Tiruvannamalai. Digital marketing துறையில் அனைத்து விதமான மக்களுமே பயனடையக்கூடிய வகையில் பலவிதமான வேலை வாய்ப்புகளை இவங்க உருவாக்கி கொடுத்துட்ருக்காங்க. ஸோ உங்களுக்கு விருப்பம் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.
Suresh Tech Plus videos posted here are for educational purpose only and none of you should attempt to watch it and will never take any responsibility for it.
நண்பா, ப்ளே ஸ்டோரில் image download all file அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சர்ச் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு image download பண்ணக்கூடிய வகையில் நிறைய வித image download வந்து நிறைய கிடைக்கும். ஸோ அது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா அப்ளிகேஷன் நிறைய வந்துட்டு ஆட்டோ பேக் அடிக்கும். அதே நேரத்தில் அதிகப்படியான விளம்பரங்கள் ஷோவாகும். அப்ளிகேஷன் யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு நிறைய ட்ரபுளாக இருக்கும். ஸோ இப்போ நான் சொல்லக்கூடிய ஃபைல் மேனேஜர், அதாவது image download ஃபைல் மேனேஜர் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் யூஸ் பண்ண வரைக்கும் எனக்கு இது பெஸ்ட்டாக ஃபீல் பண்ணுறதுனால இதுங்கிறேன். இதில் வந்துட்டு ஒரே நேரத்தில் மல்டிபிள் இமேஜஸ் டவுன்லோட் பண்ண முடியாது. பட் நமக்கு வேணுங்கிறத சிங்கிள் சிங்கிளாக தேர்ந்தெடுத்து டவுன்லோட் பண்ணிக்க முடியும். மல்டிபிள் இமேஜஸ் டவுன்லோட் பண்ணோம் அப்படின்னா அதுக்கும் அப்ளிகேஷன் அவைலபிளாக இருக்குது. ஆனால் அது எல்லாமே லிமிடெட் வெர்ஷன் தான். உங்களுக்கு ஒரு நேரத்தில் ஒரு 50 இமேஜ் இப்படி தான் டவுன்லோட் ஆகும். அதுவும் வந்துட்டு அதோட ஒரிஜினல் குவாலிட்டி இதே போல் கிடைக்காது. இப்போ பாருங்கள், இந்த image download ஃபைல் இது எல்லாமே மல்டிபிள் ஆப்ஷனில் ஷோ ஆகக்கூடியது. சாரி, இந்த இமேஜ் பாருங்கள், ஆல் இமேஜ் டவுன்லோடர் அப்படின்றது மல்டிபிள் ஆப்ஷனில் ரன் ஆகும். ஸோ அது ஆனால் அப்ளிகேஷன் வந்துட்டு நிறைய ட்ரபுள் பண்ணும். இதில் வந்துட்டு உங்களுக்கு தேவையான இமேஜை நீங்கள் வந்துட்டு சிங்கிள் கிளிக்கில் வந்துட்டு டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். இந்த அப்ளிகேஷனை நீங்கள் எத்தனை முறை யூஸ் பண்ணாலுமே சரி விளம்பரங்களே வராமல் தான் இருக்கும். இதில் வந்துட்டு ஃபில்டர் ஆப்ஷனும் இல்லை. ஃபில்டர் ஆப்ஷன் இருந்தால் நல்லாயிருக்கும். இதில் வந்துட்டு பாருங்கள், டவுன்லோட் எந்த லொக்கேஷனில் வேணும் இதே போல் தான் சூஸ் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அதே நேரத்தில் டவுன்லோட் இமேஜுக்கு பாருங்கள், நம்ம வந்துட்டு எந்தெந்த image download பண்ணியிருக்கோம் அப்படின்றத ஷோ பண்ணுறாங்க. அதாவது நீங்கள் ஹிஸ்ட்ரியில் டெலிட் பண்ணிட்டீங்க, அதாவது ஃபைல் மேனேஜரில் டெலிட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த இமேஜ் ஷோ ஆகாது. இப்போ உதாரணத்துக்கு உங்களுக்கு ஏதாவது வேணும் அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் சர்ச் பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்கு ரிலேட்டடான இமேஜ் வந்துட்டு பார்த்திங்கன்னா நிறைய கிடைக்கும். ஸோ இது எல்லாமே வந்துட்டு நீங்கள் வேணுங்கிற பட்சத்தில் இன்ஸ்டண்ட்டாக வந்து டவுன்லோட் பண்ணிக்க முடியும். இப்போ பாருங்கள், இந்த இமேஜுக்கான ரெசல்யூஷன் வந்துட்டு 600க்கு 40 400 அப்படின்றத இமேஜுக்கான ரெசல்யூஷனு. வேணும்னா சிங்கிள் கிளிக் பண்ணுறீங்க அப்படின்னா டவுன்லோட் ஆகிடும். நீங்கள் இதை வியூவும் பண்ணலாம். அதே நேரத்தில் அப்படி இல்லைன்ற பட்சத்தில் நீங்கள் ஃபைல் மேனேஜரில் கூட போய்ட்டு செக் பண்ணிக்கலாம்.
இப்போ பாருங்கள், நான் ஃபைல் மேனேஜரில் இமேஜஸ்க்கு வந்துட்டேன். லாஸ்ட்டாக டவுன்லோட் பண்ணக்கூடிய இமேஜஸ் பாருங்கள் இங்கே ஷோ ஆகுது. உங்களுக்கு வேணுங்கிற இமேஜை நீங்கள் ஒவ்வொன்றா தேடி பார்த்து குயிக்காக டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த அப்ளிகேஷன் வந்துட்டு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே நேரத்தில் ஆட்டோ பேக் அடிக்காமல் விளம்பரங்களும் இல்லாமல் நல்லாயிருக்கும். ஸோ இந்த அப்ளிகேஷனுக்கான லிங்க் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் கண்டிப்பாக யூஸ் பண்ணுங்கள். சிங்கிள் சிங்கிள் இமேஜாக நீங்கள் டவுன்லோட் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் தேடுற இமேஜை வந்துட்டு குயிக்காக வந்து டவுன்லோட் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஃபியூச்சர் அப்டேட்டுக்கு தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஃபியூச்சரில் பலதரப்பட்ட பயனுள்ள அப்டேட்டுகளை தெரிஞ்சுக்கலாம். நன்றி நண்பா.